அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. அநீதிக்கு எதிராக குரல் கொடுப்பது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு முஸ்லிம் மற்றொரு முஸ்லிமின் சகோதரர் ஆவார். அவருக்கு அநீதி இழைக்கவும் மாட்டார். அவரை பிறரின் அநீதிக்கு ஆளாகும்படி கைவிடவும் மாட்டார். தன் சகோதரனுடைய தேவையை நிறைவு செய்வதிலே ஈடுபடுகிறவருடைய தேவையை அல்லாஹ் நிறைவு செய்வதில் அல்லாஹ் ஈடுபடுகிறான். இந்த செய்தி அப்துல்லாஹி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹீஹுல் புகாரியிலே 6951 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அநீதிக்கு எதிராக பாதிக்கப்படாதவர்கள் எழுப்புகின்ற குரல் அதிக தாக்கத்தை ஏற்படுத்தும் பலம் வாய்ந்தது என்பதை குர்ஆனே நமக்கு சொல்லி காட்டுகிறது. ஃபிரௌனுடைய கூட்டத்தில் உள்ள ஒரு மனிதர் நம்பிக்கை கொண்டிருந்தார். அவர் தன்னுடைய நம்பிக்கையை மறைத்தும் வைத்திருந்தார். அவர் அந்த சமயத்திலே அந்த மக்களை நோக்கி, அல்லாஹுதான் என்னுடைய இரட்சகன் என்று ஒரு மனிதர் கூறியதற்காக அவரை நீங்கள் கொலை செய்து விடலாமா? அவரோ உங்கள் இரட்சகரிடமிருந்து பல அத்தாட்சிகளை, தெளிவான அத்தாட்சிகளை மெய்யாகவே உங்களிடம் கொண்டு வந்திருக்கிறார். அவர் பொய் சொல்பவராக இருந்தால் அவர் சொல்லும் பொய்யினுடைய கேடு அவர் மீதே சாரும். ஆனால் உங்களுக்கு ஒன்றும் நஷ்டமில்லை. அதன் மூலமாக உங்களுக்கு ஒன்றும் நஷ்டமில்லை. அவர் சொல்வது உண்மையாகவே இருந்துவிட்டாலோ அவர் பயமுறுத்துகின்ற வேதனைகளில் பல உங்களை வந்தடைந்து விடுமே. நிச்சயமாக அல்லாஹ் வரம்பு மீறி பொய் சொல்பவர்களை நேரான வழியில் செலுத்தவே மாட்டான். அல் குர்ஆன் அத்தியாயம் 40 சூரத்துல் முஃமின் வசனம் 28 தெளிவுபடுத்தி காட்டுகிறார். நம்மை படைத்த ரட்சகன் அவரை எந்த பெயர் கூறி இந்த வசனத்திலே அடையாளப்படுத்துகிறான், அதே பெயரையே இந்த அத்தியாயத்தின் மகுடமாக அல்லாஹ் விசுவாசி என்று சூட்டி அழகு பார்க்கிறான். இந்த உலகத்தில் தீமைகள் செழித்து அப்படி வளர நல்லோர்களுடைய மௌனமும் ஒரு காரணம் என்று சொல்லலாம்.
தீமைகள் செழித்து வளர நல்லவர்கள் செய்ய வேண்டிய ஒன்றே அது அவர்கள் மௌனமாக இருப்பதே ஆகும். அநீதிகள் அதிகரிக்க தவறு என்று தெரிந்த பிறகும் கூட அதை சுட்டிக்காட்ட மறுப்பதும் ஒரு காரணம். உண்மையை அறிந்த பின்னரும் உண்மையை பேச மறுக்கும் நாளே நாம் மரணிக்கும் நாள் என்றெல்லாம் அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்கப்படாததனுடைய விளைவுகளை எடுத்துரைக்கக்கூடிய அறிஞர் பெருமக்கள் இப்படியெல்லாம் சொல்கிறார்கள். அநீதி இழைக்க ஒருவர் அநீதி இழைக்கக்கூடிய ஒருவருக்கு எதிராக உண்மையை எடுத்துரைப்பது மிகச்சிறந்த தியாகச் செயல் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். இதன் மூலமாக அடக்குமுறையை சந்திக்கும் அப்பாவி மக்களுக்கு ஆதரவாக களம் காண்பதில் கிடைக்கக்கூடிய முக்கியத்துவத்தை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 7 விஷயங்களை கடைபிடிக்கும்படி எங்களுக்கு கட்டளையிட்டு 7 விஷயங்களை எங்களுக்கு தடை செய்தார்கள். அப்படிப்பட்ட விஷயங்களிலே ஒன்று என்னவென்று சொன்னால், ஒருவர் அநியாயமான முறையிலே பாதிக்கப்படுகிறார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே அந்த கட்டத்தில் அநீதி இழைக்கப்பட்டவருக்கு உதவும்படி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அறிவுறுத்தியிருக்கிறார்கள். இப்படி இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய வழிகாட்டு முறைகள் அமையப்பட்டிருக்கின்றன. எனவே அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்கக்கூடிய நல்லோர்களாக நம்மையும் நம் சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி வைத்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.